அன்பர்களுக்கு வணக்கம். நாம் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் தீர, நம்முடைய பூர்வ ஜென்ம பாவங்கள் நீங்க நம்ம என்ன பரிகாரம் செய்யணுன்றதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். நம்ம எந்த ஜென்மத்தில் என்ன பாவத்தை செஞ்சோம், அதுக்காக நம்ம இந்த ஜென்மத்தில் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோமேன்னு நம்மள பல பேர் புலம்புவது உண்டு. நாம் இப்பொழுது வாழும் வாழ்க்கையில் அதில் ஏற்படும் பல வகையான இன்பங்கள் மற்றும் துன்பங்கள் எல்லாமே முற்பிறவியுடன் தொடர்புடையது என்று நம்முடைய சரித்திரங்கள் கூறுகின்றது. பூர்வ ஜென்மத்தில் செய்ததால் இப்பிறவியில் துன்பங்களை அனுபவிப்பதாக நம்மில் பல பேர் நம்புவதும் உண்டு. இருப்பினும் அந்த பாவத்தை எப்படி கழிப்பது, அறியாமல் செய்த பாவங்கள் கூட கண்ணுக்கு தெரியாமல் காணாமல் போக நாம் செய்யக்கூடிய சுலபமான பரிகார முறைகள் என்னென்ன, நம்ம எந்த ஜென்மத்தில் என்ன பாவங்கள் செஞ்சோம், நம்ம ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நமக்கு மனக்குறைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். மனிதனோட அவஸ்தைக்கு முக்கிய காரணமே பித்ரு வழி பாவங்கள் தான். இந்த பாவம் மனிதனின் ஆத்மாவை வேதனைப்படுத்தி பாவத்தை கழித்து கொள்ளும். சிலர் அறியாமல் பாவம் செய்வார்கள், சிலர் நாம் செய்வது பாவம் என்று அறிந்தே செய்வார்கள். அதனால் அவர்களின் பாவக்கணக்கு அதிகரித்து கொண்டே தான் இருக்கும். தப்பு செய்தால் அதற்கு தண்டனை கண்டிப்பாக உண்டு. ஏதாவது ஒரு ரூபத்தில் நாம் தண்டனையை அனுபவித்து தான் ஆக வேண்டும். பாவத்தின் சம்பளம் மரணம் என்பார்கள். சிலரோ மரணத்தை விட கடுமையான தண்டனை கூட அனுபவிப்பார்கள். எனவே நம்முடைய பாவக்கணக்கு தீர நாம் சில எளிமையான பரிகாரங்களை செய்துதான் ஆக வேண்டும். ஏழைகள் உணவுக்காக ஏங்கும் பசியோடு இருப்பார்கள். வறுமையில் வாடுபவர்கள், ஊனமுற்றவர்கள், ஆதரவற்றவர்கள், வாயில்லா ஜீவன்கள் என்று அடுத்தவர்களுடைய உதவியை மட்டும் எதிர்பார்த்து வாழும் உயிரினங்கள் நம்மால் என்ன செய்ய முடியுமோ, நம்முடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய இயலாதவர்களுக்கு நம்மால் என்ன உதவி செய்ய முடியுமோ அதை நிச்சயம் செய்ய வேண்டும். அன்னதானம் செய்வது நம் பாவத்தின் ஒரு பகுதியை நிச்சயம் நீக்கிவிடும். அன்னதானம் செய்யறது நம்மளோட பாவம் எப்பேற்பட்ட பாவமாக இருந்தாலும் அதை நீக்க வல்லது. முன்னாடிலாம் கோயிலில் குளம் வெட்டி குளத்தில் மீன்களையும் வளர்த்து பின் பொறிகளை உணவாக போடும் பழக்கம் நம்முடைய முன்னோர்கள் உண்டாக்கினார்கள். நம் ஆலயம் சென்றதும் முகம் கை கால் கழுவி பின்னர் பொறி வாங்கி மீன்களுக்கு தூவி விடுவோம். எவ்வளவு மீனுக்கு நாம் உணவு செல்கிறதோ அவ்வளவு பாவம் விலகும். மிக சிறந்த பரிகாரத்தில் இதுவும் ஒன்று. இது ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். கோயிலில் உள்ள குளத்தில் இருக்கிற மீன்களுக்கு பொறி வாங்கி போடுறதன் மூலம் நம்மளோட பாவங்கள் நீங்கும். மீன்களுக்கு பொறி போடுவதால் சிறு தோஷங்கள் நீங்கும். அதனால் கோவில் குளங்களில் பொறி போடுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர் பக்தர்கள். நாம் அறிந்தும் அறியாமலும் செய்த அனைத்து பாவங்களும் போக்க சக்தி இந்த மீன்களுக்கு இருப்பதாக சித்தர்களும் கூறியுள்ளனர். சித்தர்கள் சொன்ன அத்தனையும் சத்தியமான விஷயங்கள். நம்ம சித்தர்கள் சொன்னதை பின்பற்றணும்னாலே நம்ம வாழ்க்கையில் வளம் பெறலாம். புறாக்களுக்கு உணவளிப்பது பூர்வ ஜென்ம சாபத்தை போக்கும்.
புறாக்களுக்கு நம் வீட்டில் இருக்கும் கோதுமை தானிய வகைகளை இரையாக வைப்பது நமக்கு நிறைய புண்ணியங்களை சேர்க்கும். புறாக்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய பறவைகளுக்கு நம்ம தானியங்களை போடுறது மூலம் நம்ம மனசு அமைதி பெறும், நம்ம நிம்மதியாக இருக்கலாம். பறவைகளுக்கு இனிப்பு ரொட்டி போடுவதன் மூலம் நமக்கு மனமகிழ்ச்சி உண்டாகும். நிறைய பேர் இதை உணர்ந்திருக்காங்க. பூர்வ ஜென்மத்தோட கர்ம வினை பயன்களின் கடுமைத்தன்மை குறைய விரும்புவோர் போதை போன்றவற்றை அறவே நீக்குவது உத்தமமான பரிகாரம். நாய்களுக்கு உணவளிப்பது மிகச்சிறந்த பரிகாரம். நம்ம நாய்களுக்கு தினந்தோறும் சாப்பாடு வைப்பதன் மூலம் நம்மோட பாவங்கள் வெகுவாக குறைந்துவிடும். சிவபெருமானின் கோயில்களில் மகா சிவராத்திரி, சனி பிரதோஷம் போன்ற தினங்களில் சென்று வழிபடுவது நன்மையை ஏற்படுத்தும். வெள்ளிக்கிழமைகளில் பசுக்களுக்கு வாழைப்பழம், அகத்திக்கீரை போன்றவற்றை கொடுக்க வேண்டும். எப்பொழுதும் முதியவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து அவர்களிடம் இருந்து ஆசி பெறுவது சிறந்தது. நம்ம வயதானவங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ உதவி பண்ணுறோமோ அவங்க அதில் மனசு மகிழ்ந்து நமக்கு அவங்க மனசே நமக்கு ஆசீர்வாதம் பண்ணும். அந்த ஆசீர்வாதங்கள் நம்ம வாழ்க்கை வளம் பெற நிச்சயம் உதவும். நமக்கு எப்பேற்பட்ட துன்பம் வரும்போதும் பெரியவங்களோட ஆசி இருந்தால் நிச்சயம் அதிலிருந்து நம்ம வெளியில் வந்துடுவோம். எந்த கஷ்டமும் நம்மளை பெருசாக தாக்கவே தாக்காது. இது சத்தியமான உண்மை. பெரியவர்களோட ஆசி பெறுவது சிறந்த பரிகாரங்க. குரு, துறவிகள், ஞானிகள் போன்றோருக்கு அன்னதானம் மற்றும் வஸ்திர தானம் செய்வது நம்முடைய பூர்வ ஜென்ம பாவங்கள், கர்ம வினைகள் போன்றவற்றை போக்கும். இது மிகச்சிறந்த பரிகாரம். நம்ம எப்பயுமே நம்மளால் ஐயோ நம்மக்கிட்ட நிறைய இல்லையே, நம்ம எப்படி தானம் செய்யறதுன்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை கொண்டு நம்ம தானம் செஞ்சோன்னா அந்த தானம் தக்க சமயத்தில் நம்மளோட உயிரையே காக்கும். நம்ம வீட்டுக்கு தேடி வரும் பறவைகளுக்கு நிச்சயம் நம்ம உணவளிக்கணும். ஏன்னா நம்ம வீட்டுக்கு தேடி வர பறவைகளுக்கு நம்ம உணவளிச்சோன்னா நமக்கு புண்ணியங்கள் நிறைய சேரும். தர்மம் செய்ய நாள் நட்சத்திரம் தேவையே இல்லை. இருந்தாலும் ஏகாதசி நாளை தவிர்த்து மற்ற எல்லா நாட்களும் நம்ம தர்மம் செய்யலாம். எல்லாமே நல்ல நாள் தான். அன்றாடம் தர்மம் செய்ய முடியாதவர்கள் அமாவாசை நாட்கள், பௌர்ணமி நாட்கள், நம்ம பிறந்த நட்சத்திர நாள், ஞாயிற்றுக்கிழமை, மாத பிறப்பு, இந்த நாட்களில் நம்ம தேர்ந்தெடுத்து இந்த நாட்கள் அனைத்திலும் கூட நம்ம தர்மம் செஞ்சு வரலாம். தர்மம் செய்யறதுக்கு நமக்கு மனசு இருந்தால் போதும், நம்ம எப்படி வேணால் செய்யலாம். தினமும் சிவபெருமானுக்கு வில்வம் சாத்தி வழிபடுவது சிறந்த பலனை கொடுக்கும். அதே போல் மாதந்தோறும் வரும் சிவராத்திரி, மகா சிவராத்திரி நாளில் வில்வாஷ்டகம் பாராயணம் செய்து வில்வம் சாத்தி சிவனாரை வழிபாடு செய்தால் ஏழு ஏழு ஜென்மத்து பாவங்களும் விலகும் என்பது ஐதீகம். தெரியாமல் செய்த பாவத்திற்கு பரிகாரம் தான். தெரிந்தே பாவம் செய்தால் அதற்கான தண்டனை சிறிதளவேனும் அனுபவித்தே தீர வேண்டும். பல பேர் தெரிஞ்சே நிறைய பாவம் செய்கிறாங்க.
அந்த பாவத்திற்கான தண்டனைகள் அவரவர் நிச்சயம் அனுபவித்தே ஆக வேணும். ஏன் இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நம்ம தெரியாமல் செய்கிற பாவத்துக்கே நம்ம பல தண்டனைகளை அனுபவிச்சிட்ருக்கோம். பல பேர் தெரிஞ்சே பாவம் செய்கிறாங்க. அந்த பாவங்களுக்கு அவங்களுக்கு எந்த பரிகாரம் செஞ்சாலும் சிறிதளவாவது அவங்க தண்டனையை அனுபவிச்சே தான் ஆவாங்க. குடும்பத்தில் உள்ள சிக்கல்கள் நீங்கவும் பண கஷ்டம் நீங்கவும் பல பரிகாரங்கள் அவசியமாக செய்கிறாங்க. ஆனால் நிறைய பணம் செலவு செஞ்சு பரிகாரம் செய்யும் அளவிற்கு பல பேருக்கு முடியாது. அப்படி செய்யவும் வேண்டியது இல்லைங்க. இந்த பரிகாரம் செஞ்சால் இது நடந்துடும், அந்த பரிகாரம் செஞ்சால் அது நடந்துரும்ன்ட்டு பல பேர் நம்மக்கிட்ட காசு பிடுங்குவாங்க. அந்த மாதிரி அவங்கக்கிட்ட பணத்தை கொடுத்து நம்ம ஏமாறக்கூடாது. நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன எளிமையான பரிகாரத்தை நம்ம செய்யலாம். இப்படி காக்கைக்கு உணவளிப்பது பித்ருதோஷத்தை நீக்கும், நிச்சயம் பித்ருதோஷத்தை நீக்கும். அதே போல் பித்ரு தர்ப்பணம் கொடுக்கணும். பித்ரு தர்ப்பணம் கொடுத்து பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம் அதெல்லாம் நம்ம கொடுக்கறது மூலம் நமக்கு பித்ரு தோஷங்கள் நீங்கும். காக்கைக்கு நம்ம அமாவாசை தோறும் உணவளிக்கணும். அமாவாசை மட்டும் கிடையாது, தினமுமே நம்ம காக்கைக்கு சாதம் வைக்கலாம். நம்ம வீட்டை தேடி வரும் பறவைகளுக்கு நம்ம சாதம் வைக்கலாம். அதே போல் நம்ம நாய்களுக்கு உணவளிக்கலாம். நம்ம கோயிலுக்கு போய்கிட்டே இருக்கோங்க. போகும்போது நம்ம சாமிக்கு இந்த பூ வாங்கணும், இந்த பழம் வாங்கணும், இப்படி வாங்கி தான் கடவுளை போய் வழிபடணும்னு அவசியமே இல்லைங்க. நம்ம வீட்டில் என்ன பூ இருக்கோ, இல்லை நம்ம கையில் என்ன ஆள முடியுமோ, நம்மளால் என்ன சுவாமிக்கு கொடுக்க முடியுமோ அதை கொண்டு போய் சுவாமி கோயிலில் போய் நம்ம மனதார வேண்டிக்கிட்டு வரலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு நிச்சயம் நம்ம பாவத்தை போக்கும். அதே போல் பிரதோஷத்தில் கலந்துக்கோங்க. பிரதோஷ வேளையில் சிவன் கோயிலுக்கு போய் நம்ம நந்தி தேவரோட கொம்புக்கிடையில் நம்ம சிவனாரையும் பார்வதி தேவியும் பார்த்து வணங்கிட்டு வரணும். அந்த வேளையில் 33 கோடி தேவர்களும் மற்ற அனைத்து தெய்வங்களும் அங்கே ஒன்றா கூடியிருப்பாங்க. அந்த பிரதோஷ வேளையில் அவங்க நம்ம கண்ணுக்கு தெரியாவிட்டாலும் நம்ம போய் சுவாமியை வழிபடுவதன் மூலம் அவங்களோட அத்தனை பேரோட ஆசையும் நமக்கு கிடைக்குங்க. நம்ம எவ்வளவோ நிறைய புண்ணியம் செய்கிறோம், தெரிஞ்சு நிறைய தர்மங்கள் செய்கிறோம், தெரிஞ்சு மற்றவங்களுக்கு நிறைய உதவுறோம். நமக்கே தெரியாமல் நம்ம பாவங்கள் செய்கிறோம். அந்த பாவங்கள் நீங்குவதற்காக நம்ம இந்த மாதிரி எளிமையான பரிகாரங்களை நிச்சயம் செய்தே தான் ஆக வேணும். நான் சொல்கிறது எதுவுமே கஷ்டமான பரிகாரங்களே கிடையாது. எல்லாமே ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். தெரிந்தே செய்த பாவத்திற்கு மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டுக்கொண்டால் கூட அந்த பாவத்திற்கு பாதி தான் குறையும், முழுசாக குறையாது. செய்த பாவத்திற்கான கர்ம வினைகளை அனுபவித்து தான் ஆக வேண்டும். இது நம்முடைய ஆன்மீகத்தில் சொல்லப்படும் விதி. அறியாமல் செய்த பாவத்திற்கு மன்னிப்பு உண்டு, அதற்கும் 1% மன்னிப்பு மட்டும்தான் கிடைக்கும். தவிர முழுசாக மன்னிப்பு இறைவனை மட்டுமே நாம் எதிர்பார்க்க முடியும். சில பாவங்களை நாம் செய்யும்பொழுது நாம் செய்த புண்ணிய கணக்குகள் காணாமல் போய்விடும் என்று கூட சொல்வதுண்டு. மனசறிஞ்சு யாருக்கும் துரோகம் செய்யக்கூடாது. நம்முடைய மனதால் கூட அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்கக்கூடாது.
நாம் மற்றவங்களுக்கு நல்லது செய்யணுன்றது மனசில் நினச்சா கூட அது ஒரு புண்ணியம்தான். அடுத்தவர்களுக்கு நல்லதை செய்யாவிட்டாலும் அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுவே புண்ணிய கணக்கு தான். ஆனால் அடுத்தவர்களுக்கு கெட்டதை நினைத்தால், அந்த கெட்டதை செய்தால், அந்த கெட்டதால் அந்த குடும்பம் கஷ்டப்பட்டால் அந்த பாவத்தை எங்கு சென்றாலும் நம்மால் கழிக்கவே முடியாது. தினமுமே நம்ம வீட்டில் அகல் விளக்கேற்றி அதில் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி சுவாமியை வழிபட்டோம்னா நம்மளோட பிரச்சனைகள் வெகு வெகுவாக குறைந்துவிடும். அது நம்மளால் உணர முடியும். தினமுமே அகல் விளக்கேற்றணும் வீட்டில். நம்ம தினமுமே விளக்கேற்றி சுவாமியை வழிபட்டோம்னா நிச்சயம் நம்மளோட பிரச்சனைகள் குறையும். மற்றவங்க கிட்ட நம்ம நம்ம குறைகளை சொல்வதை விட கடவுள்கிட்ட சொன்னோன்னா நிச்சயம் நம்மளோட குறைகள் அத்தனையும் கடவுள் தீர்ப்பார். அதே போல் நம்ம சனி பகவானை போய் வழிபட்டு வந்தோன்னா சனி பகவான் நமக்கு நிச்சயம் உதவுவார். நம்ம நவகிரகங்களை எவ்வளோக்கு எவ்வளோ சுற்றி வரோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நவகிரகங்கள் நம்ம வாழ்க்கையை வளம் பெற செய்வாங்க. நம்ம நவகிரக வழிபாடு நம்மளோட அத்தனை பிரச்சனைகள்லேருந்தும் நம்மளை காப்பாங்க. அதனால் நம்ம நவகிரகத்தை வழிபடணுங்க. நவகிரகத்தை நம்ம சனிக்கிழமை மட்டும்தான் போய் வழிபடணும்னு கிடையாது, தினந்தோறுமே வழிபடலாம். நவகிரகத்தை நம்ம வழிபடுவதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் உள்ள அத்தனை கஷ்டங்களும் தீர்ந்துவிடும். வாழ்க்கையில் வரும் கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதை நாம் உணருவோம். பிரதோஷ நாளில் போய் சிவன் கோயிலில் பிரதோஷ வழிபாடு செய்யணும். அதே போல் தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு போய் பைரவரை வழிபாடு செய்யணும். சனிக்கிழமைகளில் நம்ம சனீஸ்வரனுக்கு எள் தீபம் ஏற்றணும். எந்த காரணம் கொண்டும் சனீஸ்வர பகவானுக்கு வீட்டில் எள் தீபம் ஏற்றவே கூடாது. மாலை வேளையில் வீட்டில் நம்ம அகல் விளக்கு ஏற்றி வழிபடணும். அதே போல் தினமுமே காகத்திற்கு சாப்பாடு வைக்கணும். அதே போல் பறவைகளுக்கு இனிப்பு ரொட்டிகள், இனிப்பு பிஸ்கெட் நம்ம கொடுத்தோன்னா நிச்சயம் மனசு சந்தோஷமாக இருக்கும். நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் ஒரு கைப்பிடி சாதமாவது நாய்களுக்கு கொடுக்கணும். நாய்களுக்கு கொடுத்தோன்னா நாய்களுக்கு மட்டும் இல்லை, நம்மால் முடிஞ்ச விலங்குகளுக்கு நம்ம உணவளிக்கணும். அதே போல் பசுமாட்டுக்கு நம்ம தானிய வகைகள், பச்சரிசி, அகத்திக்கீரை, நம்மால் என்ன முடியுமோ அதெல்லாம் பசுமாட்டுக்கு நம்ம செஞ்சோன்னா நிச்சயம் நமக்கு நிம்மதி கிடைக்கும். அது பல பேர் வீட்டில் இந்த பரிகாரம் செய்யுங்க, அந்த பரிகாரம் செய்யுங்கன்னெலாம் சொல்லுவாங்க. எந்த பரிகாரமும் நம்ம அதிக பணம் செலவு பண்ணி செய்யவே கூடாது. பரிகாரம் நம்ம பணம் செலவு பண்ணி செய்கிறது நமக்கு நன்மையோ இல்லையோ, நம்ம செய்ய சொல்கிறவங்களுக்கு தான் நன்மை. அதனால் நம்மால் என்ன முடியுமோ அந்த எளிமையான பரிகாரம் செய்யணும். எல்லா பரிகாரமும் செய்யும்போது இறைவன் மேலே முழுமையான பக்தியோடு செய்யணும். முழுமையான பக்திக்கு மட்டும்தான் அதிக பலன் உண்டு. நம்ம இதை செஞ்சிட்டோம் நமக்கு இது நடக்கணும், நம்ம அதை செஞ்சிட்டோம் நமக்கு அது நடக்கணுன்ற மாதிரிலாம் நம்ம எதிர்பார்க்கவே கூடாது. முழுமையான பக்தியோடு நம்ம எதை செஞ்சாலும் அது கடவுள் ஏற்றுப்பார். அதனால் நம்ம எந்த காரியம் செய்யறதுக்கு முன்னாடியும் இறைவனை வேண்டிக்கணும், மன தூய்மையோடு செய்யணும். அடுத்தவங்களுக்கு எப்பயுமே நம்ம கெட்டதை நினைக்கவே கூடாது, கெட்டதை செய்யவும் கூடாது. மனசால் கூட அடுத்தவங்களுக்கு ஒரு துன்பம் வரணும்னு நம்ம நினைக்கவே கூடாது. அப்படி நினச்சா மட்டும்தான் நம்மளே நிம்மதியாக இருக்க முடியும். மனசில் கெட்டதை வச்சுக்கிட்டு நம்ம எவ்வளவு பரிகாரம் செஞ்சாலும் அதனால் ஒரு பலனும் கிடையாது. அதனால் நம்ம முன்னோர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நம்ம தவறாமல் செய்யணும். அதே போல் குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எந்த தெய்வத்தை, நம்மளோட இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் நம்ம குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு இஷ்ட தெய்வத்தோட வழிபாடு செய்யணும். அப்போ தான் நமக்கு முழு பலன் கிடைக்கும். நமக்கு எந்த ஒரு தெய்வம் இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் நம்ம குலதெய்வத்தை விட்டுட்டு நம்ம இஷ்ட தெய்வத்துக்கு மட்டும் செஞ்சோன்னா அதனால் முழு பலன் கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனால் குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லது. அடிக்கடி குலதெய்வத்தை மனசால் நினச்சிக்கணும். நமக்கு எந்த ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கணும், நம்ம எந்த ஒரு விஷயத்தை தொடங்க போகிறோம்னாலும் குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சது பிறகே நாம் அதை தொடங்கணும். அப்படி தொடங்கினா நமக்கு நிச்சயம் அதில் எப்பயும் வெற்றி தான். ஏன்னா குலதெய்வம் நம்ம குலத்தையே காக்கும், நம்ம கூட இருந்து நமக்கு உதவிகள் புரியும். நம்ம எந்த விஷயம் செஞ்சாலும் குலதெய்வம் நமக்கு துணை புரியும். எந்த ஒரு கஷ்டத்துலேருந்தும் நம்மளை விலக்கி விட்டுரும். இது பல பேர் உணர்ந்திருப்பீங்க. அதனால தான் எல்லாரும் எந்த ஒரு நல்ல காரியம் செய்கிறதுக்கு முன்னாடியும் குலதெய்வத்துக்கு போய் பொங்கல் வச்சுட்டு வருவாங்க. குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டியதை நம்ம செய்யாமல் இருக்கவே கூடாது. அடிக்கடி குலதெய்வ வழிபாடு செய்கிறது நம்ம குலத்தையே காக்கும். நம்ம கூட இருந்து நம்ம வாழ்க்கையை வளம் பெற வைப்பாங்க. நம்மளை காக்கிற தெய்வமும் நம்ம குலதெய்வம். அதே போல் இஷ்ட தெய்வங்களுக்கும் நம்ம என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் மறக்காமல் தவறாமல் செய்யணும். தேவைக்கு போய் நம்ம சுவாமி கும்பிடவே கூடாது. தேவைக்கு மட்டும் போய் சுவாமியை கும்பிட்டுட்டு அப்புறம் கடவுளை மறக்கிறது பெரிய தப்பு. அதனால் மனதார யாருக்கும் எந்த கெட்டதும் நினைக்காம நம்ம குலதெய்வத்தையும் வழிபடணும், நம்ம இஷ்ட தெய்வத்தையும் வழிபடணும். நம்ம கடவுள் நம்மக்கிட்ட வேறு எதையும் எதிர்பார்க்கல, நம்மளோட தூய்மையான பக்தியை மட்டும்தான் எதிர்பார்க்குறாங்க. அதனால் நம்ம இந்த மாதிரி எளிமையான பரிகாரத்தை செஞ்சு இறைவனோட அருளை பெறணும். நம்மளோட முன்னோர்களோட ஆசையும் கிடைச்சா நம்ம வாழ்க்கையில் நிச்சயம் சந்தோஷத்தோட மன மகிழ்ச்சியோடு வாழ்வோம். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை செய்வோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லை, பாதிக்கப்பட்டவங்ககிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுகிறது கூட ஒரு உதவி தான். மறக்காமல் நிச்சயம் செய்யணும். நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்க கூட நம்ம கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அது நம்ம வாழ்க்கை வளமாக வாழறதுக்கு நிச்சயம் துணை புரியும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடவும் இருந்து நம்ம வாழ்க்கை வளம் பெற நிச்சயம் துணை புரிவார். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.